மீண்டும் நாடாளுமன்றத்தில் அதிரடியை கிளப்பி இருக்கிறார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். தனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடத்தையும் தான் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பதில் மிக தெளிவாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பயணம் இருக்கிறது என்பதை மீண்டும் அது உறுதிப்படுத்தியிருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்தார், அவர் சொன்ன கருத்துகளின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன போன்ற பல விடயங்களை குறித்து நாம் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். எனவே எங்களுடைய காணொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள், எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் வெளியிடக்கூடிய கருத்துகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய மறுநிமிடத்திலிருந்து ஒரு மாற்று அரசியல் நடைபெறுவதற்கான ஒரு களம் அமையும் என்கின்ற நம்பிக்கைதான் எல்லோருடைய மனதிலும் இருந்தது. பரவலாக அதுதான் எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் இதுவரை நாடாளுமன்றத்திற்குள் இதுவரை எந்த ஆட்சி காலத்திலும் நடைபெறாத விடயங்கள் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி அரங்கேறியது என்பது நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி என்ன விடயங்கள் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கிறது, அது இதுவரை நாடாளுமன்றத்தில் நடைபெறாத ஒன்றாக இருந்திருக்கிறது என்கின்ற விடயம் எது சார்ந்ததாக இருக்கும் என்கின்ற கேள்வி உங்கள் மனதிற்குள் எழுப்பலாம். கண்டிப்பாக அப்படி எழும்புவது நியாயமானதாக இருக்கும். இலங்கை ஆட்சியாளர்கள் மத்தியிலே பல காலகட்டங்களில் தமிழர்களுடைய குரவலைகள் நாடாளுமன்றத்தில் நெரிக்கப்பட்டிருக்கிறது, தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு நடந்தது போல நாடாளுமன்றத்தில் பிற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நடந்திருக்கிறதா என்றால் இல்லை. அனுரா ஆட்சியாளர்களை பொறுத்த மட்டில் எதிர்க்கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தை அவர்கள் நாடாளுமன்றத்தில் கொடுப்பதில்லை. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கூட தான் பேசுவதற்கான களத்தை எடுத்து வைப்பதற்கு போராட வேண்டிய ஒரு களம் இருந்தது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிகவும் கோபமாக பதில்களை குறிப்பிடுகின்றார். அதுபோல அவை குறிப்பில் ஏற்ற முடியாத கருத்துக்களை அவர் பதிவிடுகின்றார், பொய்யான தகவல்களை எடுத்து வைக்கிறார் என்கின்ற அடிப்படையிலே வைத்தியர் அர்ஜுனா மீது ஒரு விசாரணை குழுவை நாடாளுமன்றத்தின் சார்பில் வைக்கப்பட்டது. அந்த நாடாளுமன்ற விசாரணை குழு கொடுத்த அந்த அறிவுறுத்தலின்படி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய கருத்துக்களை நேரடியாக ஒலிபரப்பு செய்யக்கூடாது என்கின்ற ஒரு விடயத்தை கையில் எடுத்தது அரசு. சுமார் 4 வாரங்கள் வைத்தியர் அர்ஜுனா பேசக்கூடிய எந்த கருத்துகளும் மக்களுக்கு சென்றடையக்கூடிய களங்களை எடுத்துவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவான ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. இது இதுவரை இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றில் எழுதப்படாத ஒன்றாகவே இருக்கிறது என்பதும் அரங்கேறாத ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக இது அரங்கேறி இருக்கிறது என்பதுதான் வருத்தமான பதிவு.
வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக இது ஏன் பதிவானது என்றால், ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தவறுகளை அல்லது ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிம்பத்தை உடைக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பயணிக்கிறார் என்கின்ற விடயமும், மக்கள் சார்ந்த கருத்துகளுக்காக தன்னை முழுவதுமாக ஒப்படைத்து களத்தில் நிற்கிறார் என்கின்ற தேடலும், வைத்தியர் அர்ஜுனாவுக்கு நாம் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் கொடுத்தால் அல்லது வைத்தியர் அர்ஜுனா பேசக்கூடிய கருத்துக்களை நாம் வெளியே எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய களங்களை உருவாக்கினார் மக்கள் மன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனாவுக்கென்று ஒரு தனி பிம்பம் உருவாக்கப்பட்டுவிடும். எனவே இதை தகர்த்தெறிய வேண்டும் என்று ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான நிகழ்வுகள் அரங்கேறின. ஆனால் அதன் பின்பும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் என்ன மனதிற்குள் நினைக்கின்றோமோ அல்லது மக்கள் தன்னிடம் எதை குறைகளாக வந்து சொல்கின்றார்களோ அந்த குறைகளை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்து அரசு சார்பில் அதற்கான தீர்வுகள் பெறப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தில் அவர் தெளிவாக இருந்து தன்னுடைய கருத்துக்களை இதுவரை பதிவிட்டு கொண்டிருக்கின்றார். எதற்கும் அவர் அஞ்சவில்லை. தன்னுடைய பேச்சு வெளியே தெரியாமல் போகக்கூடிய களங்கள் அமைந்தால் கூட பரவாயில்லை, மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து நான் பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார். அப்படி வைத்தியர் அர்ஜுனாவுடைய நாடாளுமன்றம் சார்ந்த விடயங்களில் இன்றைய களத்தில் அவர் எதை குறித்து பேசியிருக்கிறார், என்ன விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார் என்றால், ஒரு மருத்துவமனையை மையப்படுத்திய விடயத்திற்கு பிரதானமான ஒரு தளத்தை கொடுத்திருக்கின்றார். அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவமனை, அரசு மருத்துவமனை. இந்த மருத்துவமனை மக்களுக்கு உகந்த மருத்துவமனையாக செயல்படவில்லை, அல்லது இங்கு ஒதுக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிதி இந்த மருத்துவமனைக்காக செலவு செய்யப்படவில்லை, அல்லது அரசு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் இந்த மருத்துவமனைக்கு சார்ந்ததாக இதுவரை அமையவில்லை போன்ற பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டது. அதுபோல மக்கள் குறைவு கேட்பு கூட்டத்தில் பேசிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த குறிப்பிட்ட மருத்துவமனையை மத்திய அரசு எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டார். இந்த கருத்து பதிவிட்ட பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வந்து விழுந்தன. நாங்கள் இங்கு தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கின்றோம், தமிழ் சார்ந்த மக்களுடைய ஆட்சி முறைமைகள் இங்கு தொடர வேண்டும் என்று வடக்கு கிழக்கு பகுதியை மையப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கின்றோம். எங்களோடு நிற்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர்களுடைய நிலங்களையும் தமிழருடைய காணிகளையும் தமிழர்கள் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அரசு சார்ந்த விடயங்களையும் மத்திய அரசிடம் ஒப்படைப்பதற்கான ஒரு களத்தை எடுத்து இதுபோன்ற கருத்துக்களை பதிவிடுகிறாரா என்கின்ற கேள்விகள் எழும்பியிருந்தன. அது சர்ச்சையாக ஓடியது. பலர் கடுமையான விமர்சனத்தையும் வைத்துக் கொண்டு இருந்தார்கள். எனவே அந்த குறிப்பிட்ட மருத்துவமனையை என்ன நடக்கிறது, அல்லது அந்த மருத்துவமனை தமிழர்கள் சார்ந்த விடயத்திற்கு உகந்த மருத்துவமனையாக மாறுமா, இந்த கேள்விகள் எல்லாம் எழும்பிக் கொண்டிருந்த வேளையில்தான் இந்த மருத்துவமனையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய குளறுபடிகள் அல்லது இந்த மருத்துவமனையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல் சார்ந்த விடயங்கள் அல்லது இந்த மருத்துவமனைக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் இந்த மருத்துவமனை செயல்பாட்டிற்காக அவைகள் உபயோகப்படுத்தப்படவில்லை என்கின்ற விடயங்கள், இவைகள் அனைத்தையும் மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் கொதித்திருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். இந்த மருத்துவமனை சார்ந்த விடயங்களில் அரசு உடனடியாக கவனம் செலுத்தி அந்த மருத்துவமனையை மிகவும் சிறப்புடன் செயல்படக்கூடிய ஒரு மருத்துவமனையாக கட்டியமைப்பதற்கான களங்களை உருவாக்க வேண்டும். தமிழ் மக்கள் அந்த மருத்துவமனையை உபயோகப்படுத்தக்கூடிய களங்கள் சிறப்பாக அமைவதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று கொந்தளித்திருக்கிறார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். இப்பொழுது மக்கள் மன்றத்திலே ஒரு சரியான ஒரு தேர்வு இருக்கிறது, அல்லது ஒரு தேடல் இருக்கிறது, அல்லது ஒரு நம்பிக்கை இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் நம் சார்ந்த குறைகளை சொல்லிவிட்டால் போதும், இந்த மனிதன் நாம் மறந்தால் கூட அவர் அதை மறக்காமல் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்து அதற்கான தீர்வுகளை பெற்று, நீங்கள் எங்களிடம் வந்து ஒரு குறையை சொன்னீர்கள், அந்த குறைக்கு என்ன தீர்வு என்பதை நான் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்து பெற்றிருக்கிறேன், அதற்கான தீர்வு இதுதான் என்று அந்த மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா போன்றவர்கள் நாடாளுமன்றத்தில் மக்கள் சார்ந்த கருத்துக்களை பதிவிடக்கூடிய விடயங்கள் மக்கள் மனதிலே ஒரு ஆறுதலை கொடுத்திருக்கிறது, அல்லது அவர்கள் காயப்பட்டு நிற்கக்கூடிய மனதிற்கு ஒரு மயிலிறகால் வருடக்கூடிய ஒரு நிலையை அது கொடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய மக்கள் சார்ந்த பணிகள் தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாடும், தொடர்ந்து மக்களுக்கான பிரச்சனைகளை அவர் கருத்தில் கொண்டு அது சார்ந்த விடயங்களுக்காக களத்தில் நிற்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் மக்கள் மன்றத்திலே எழும்பி இருக்கிறது. அதுதான் வைத்தியர் அர்ஜுனா பெற்றிருக்கக்கூடிய வெகுமானமாகவும் பார்க்கப்படுகிறது. நன்றியுடன் இன்பா.